கொக்கு தொடுவாயாக இருக்கலாம், அனைத்து இடங்களிலும் உடலங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, அவற்றுக்கான கார்பன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இறுதியாக இது குற்றங்களாக இருந்தால், மனித படுகொலைகளாக இருந்தால் படுகொலையில் ஈடுபட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அந்த நோக்கி நகர்வதற்கு மரபணு பரிசோதனை முன் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இலங்கையை பொறுத்தளவிலே இந்த DNA bank என்று சொல்லப்படுகின்ற மரபணு வங்கி ஒன்றுபடியும் இல்லை. இவ்வளவு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். காணாமல் போனவர்களுடைய மரபணுக்கள் இலங்கையிலே பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றதா, அல்லது காணாமல் போன உறவினர்களுடைய மரபணுக்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டு இவ்வாறு எடுக்கப்படுகின்ற உடலங்களையும் அந்த மரபணுக்களையும் பொருத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா, இதற்கான அடிப்படை தொழில்நுட்பம் இலங்கையில் இருக்கின்றதா என்ற கேள்வி தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்கின்றது.
முதலாவது கட்ட வழக்கில் அந்த விசாரணைகளில் 15 மனித எச்சங்கள் காணப்பட்டன. அவற்றின் மாதிரிகள் எடுக்கப்பட்டு அவை பரிசோதனைக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த பரிசோதனைகளின் பெறுபேறுகள் அவை இன்னும் கிடைக்கவில்லை என்றுதான் தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் அவை அனுப்பப்பட்டதா அனுப்பப்படவில்லையா என்பது யாருக்கும் தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. தற்போது நடைபெறும் இந்த அகழ்வாராய்ச்சியின் விளைவாக எடுக்கப்படும் மனித எச்சங்களின் மாதிரிகளை ஆராய்ச்சி DNA மரபணு மூலமாக ஆராய்ச்சி பண்ணுவதற்கான வசதிகள் யாழ்ப்பாணத்தில், அதாவது வடபகுதியில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று பரவலான கருத்து நிலவுகிறது. இது மிகவும் சரியான ஒரு விடயம் என்று எங்களுக்கு தெரிய வருகிறது. ஏனென்றால் அந்த மாதிரிகளை, அந்த எச்சங்களை பாதுகாப்பதற்கான ஒரு பாதுகாப்பு அறைகள், ஆராய்ச்சி கூடங்கள் யாழ்ப்பாணத்தில் வடபகுதியில் நிறுவப்பட வேண்டும் என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இவைகளை நாங்கள் நெடுந்தூர பயணத்தில் கொழும்புக்கு அனுப்பி வைப்பதால் பல சங்கடங்கள் நேர்கின்றன. ஏனென்றால் அந்த செயின் ஆஃப் கஸ்டடி, அதாவது சங்கிலி தொடர்புகள் சில வேளை மாற்றப்படலாம். எனவே அந்த செயின் ஆஃப் கஸ்டடியை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்காக நிச்சயம் யாழ்ப்பாணத்தில் அல்லது வடபகுதியில் ஏதாவது ஒரு பகுதியில் நாங்கள் அந்த பரிசோதனை கூடத்தை நிறுவ வேண்டும். இதற்காக யாழ்ப்பாண
பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்காக இந்த செயின் ஆஃப் கஸ்டடி என்பது சான்று பொருளாக இருக்கலாம் அல்லது உடலங்களாக இருக்கலாம். அவற்றை அகழ்ந்து ஆராய்ந்து எடுத்துவிட்டு அது எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படுவதைத்தான் அவர் சொல்வார்கள். என்ன
அதனை பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்புவதானால் அவைகள் சரியான முறையில் கையளிக்கப்பட வேண்டும்.
கையளிக்கப்படுவது இன்னும்
அத்துடன் அவை எந்த மாதிரி அங்கு கொண்டு செல்லப்படுகின்றன, எந்த வாகனத்தில் கொண்டு செல்லப்படுகின்றன என்பதையெல்லாம் மிக உன்னிப்பாக அவை கவனிக்கப்பட வேண்டும். அதைத்தான் செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்வார்கள். அது அந்த கஸ்டடி அங்கு
சாதாரண மக்கள் விளங்குவதாக சொல்ல போனால் ஒரு எலும்புக்கூடு இடையிலே மாற்றப்படலாம்
மாற்றப்படலாம் என்ற அந்த சந்தேகம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
என்ற சந்தேகத்துக்கு இல்லாமல் இருக்கிறது.
அது சாதாரண குற்றவியல் வழக்குகளில் கூட உதாரணமாக சில ஆயுதங்கள் அல்லது வெடிப்பொருள்கள் கவர்மெண்ட் அனலிஸ்டுக்கு அனுப்பப்படும் பொழுது அது சரியான முறையில் அது பாதுகாக்கப்படுகின்றதா என்ற விடயத்தை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளும்.
ஆம், கொள்ளும்.
இந்த மாதிரியான விடயங்களை, பிழைகளை தவிர்ப்பதற்காக யாழ்ப்பாண சர்வகலாசாலை அல்லது பல்கலைக்கழகம் அல்லது யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரி, இது இந்த இவற்றில் ஒன்றான ஒரு வளாகத்தில் இதை நிறுவுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதற்கான மேற்படிப்புகள், உதாரணமாக மருத்துவ படிப்புகள், மற்றது தொல்பொருள் ஆராய்ச்சி படிப்புகள் எல்லாம் பல்கலைக்கழகங்களில் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே பொருத்தமான இடங்கள் என்று மக்கள் கருதுகிறார்கள்.
அவற்றை குறிப்பிடலாம்.
அத்துடன் இந்த செம்மணி பிரதேசத்தில் நடக்கும் இந்த அகழ்வாராய்ச்சியின் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவர்கள், தொல்பொருளியல் மாணவர்கள், இவர்களின் பங்களிப்பு மிகவும் ஒரு சிறந்த ஒரு பங்களிப்பாகும்.
மாணவர்
அவர்கள் அதில் தன்னார்வமாக மிக ஒரு ஆர்வத்துடன் அதில் பங்கு பற்றி அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கான கருவிகள் கூட எங்களுக்கு தேவை என்று நாங்கள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கும் வேறு பல ஸ்தாபனங்களுக்கும் நவீன கருவிகள், நவீன விடயங்களை கொண்டு வர வேண்டும், கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வந்த பொழுது அவருக்கு நேரடியாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம், இந்த மரபணு பரிசோதனை நிலையம் கட்டாயமாக வடபகுதியில் அல்லது கிழக்கில் நிறுவப்பட வேண்டும். நிறுவுவதற்காக எங்களுடைய அரசாங்கத்திற்கு மற்றும் இந்த பல்கலைக்கழகங்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுத்திருக்கின்றோம்.
நிதியுதவி வழங்கப்படும். ஏனைய நாடுகளில் இதை எவ்வாறு கையாண்டிருக்கின்றார்கள்? குறிப்பாக நாடுகள், தென்னாப்பிரிக்க நாடுகள்
லத்தீன் அமெரிக்கா, தென்னமெரிக்க நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த மனித புதைகுழிகள் என்ற மிக ஒரு பாரிய விடயம் அது நிறைய நடைபெற்றிருக்கிறது கடந்த காலங்களில். ஆனால் அந்த நாடுகளில் அரசாங்கத்தின் தலையீடு இல்லை. இது ஒரு தனிப்பட்ட ஸ்தாபனங்களால் கையாளப்பட்டிருக்கின்ற இது விதமான அரசியல் நோக்கங்களும் இன்றி அரசாங்கத்தின் முழுமையான ஒத்துழைப்போடு அது நடைபெற்றிருக்கிறது.